வணக்கம்பா. நாங்கள் எண்ணெய் தயாரிக்கிறோம்பா. அந்த எண்ணெயில் வந்து இருபத்தோரு ஜாமான் கலந்துருக்கோம்பா. அந்த இருபத்தோரு ஜாமான் வந்து கிடைக்காத பொருள் இல்லை, கிடைக்கிற பொருள் தான்ப்பா. அதை உங்களுக்கு நீங்கள் வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து அதெல்லாம் உங்களால் செய்ய முடியாது. செய்ய முடியாது. இந்த க எண்ணெய் நாங்கள் விற்கிறோம்பா. அதை வாங்கிக்கோங்கப்பா, நல்லாயிருக்கும். முடி நல்லா வளரும்பா. எனக்கு போன மாதம் உடம்பு முடியாத போயிடுச்சு. அதில் வந்து நாங்கள் எனக்கு எல்லா முடியும் கொட்டி போச்சு. இப்போ இந்த ஒரு மாதத்துல பாருங்களேன், இந்த ஃபோட்டோவில் பாருங்களேன், ஒரு மாதத்துல எனக்கு இவ்வளோ முடி வளர்ந்துருக்குப்பா. அது தொட்டு நீங்கள் இது நினைக்காத, அந்த எண்ணெயை வாங்கி நீங்கள் தடவி பாருங்கப்பா, சூப்பராக இருக்கும்பா. ஏன்னா கை கால் நரம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். காலம்பறை ஏஞ்சி வேலைக்கு போகணும்னா எண்ணெய் தடவிக்கிட்டு எப்படி போகிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது நீங்கள் சாயந்தரம் வந்ததுமே எண்ணெய் தடவிக்குங்க. காலம்பறை ஏஞ்சி சும்மா பின்னி போட்டுக்கிட்டு போங்க, அது சரியாக இருக்கும்.